Hello, welcome to Happy Home with Helen. So ஹெல்த்தியாக சாப்பிட்றது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். அது எந்த ஏஜாக இருந்தாலும், வயசானவங்களாக இருந்தாலும் சரி, கிட்ஸாக இருந்தாலும் சரி. ஸோ ஹெல்த்தியாக சாப்பிடணும். அதுலேயும் வந்து கட் ஹெல்த் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ நம்ம உடம்புல வந்து நிறைய பாக்டீரியாஸ் இருக்குது. நம்மக்கிட்ட குட் பாக்டீரியாஸும் இருக்குது, at the same time bad பாக்டீரியாஸும் இருக்குது. ஸோ நம்ம வந்து அன்ஹெல்த்தியான ஃபுட் சாப்பிட்டோம் அப்படின்னா நம்ம பேட் பாக்டீரியாவுக்கு தான் நிறைய நம்ம ஃபீட் பண்ணுறோன்னு அர்த்தம். ஸோ ஆல்வேஸ் நீங்கள் வந்து உங்கள் உடம்புக்கு தேவையான குட் பாக்டீரியாஸை எடுத்துக்கணும். ஸோ அது one of the easiest recipe. அதுக்கு தான் நான் உங்ககிட்ட இன்றைக்கி ஷேர் பண்ண போகிறேன். ஸோ பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு இப்போ உள்ள fast world, especially ஒர்க்கிங்காக நான் ஒர்க்கிங் யாராக இருந்தாலுமே இந்த ஃபாஸ்ட் வேர்ல்டில் வந்து நமக்கு வந்து டக்குன்னு ஏதாச்சும் பண்ணணும் போல் இருக்கும், ஈஸியாக எடுத்துகிட்டு போகிற மாதிரி. ஸோ அந்த மாதிரி ஈஸியாக எடுத்துகிட்டு போகிற ஒரு ரெசிபி தான் நான் இன்றைக்கி காட்ட போகிறேன். ஸோ தயிர், இந்த தயிர் வந்து வீட்லேயே பண்ணது, எல்லாமே வந்து ஹோம்மேடு தான். ஸோ வீட்டில் பண்ண தயிர், அது கூட வந்து கொஞ்சம் ஸ்டோர், நீங்கள் வந்து எஸ்பெஷலி நம்ம ஊரில் ஓகே, மோஸ்ட்டாக நம்ம வீட்டில் தான் தயிர் பண்ணுறோம். பட் நீங்கள் அப்ராட் கண்ட்ரீஸில் இருக்கிறீங்கன்னா ஸ்டோர் பாட் தயிரை வந்து அவாய்ட் பண்ணுங்கள். வீட்டில் வந்து ஃப்ரெஷ்ஷாக தயிர் பண்ணுங்கள், அதுதான் ரொம்ப ரொம்ப நல்லது. உங்களுக்கு குட் பாக்டீரியா ஈஸியாக உடம்புல சேரும். ஸோ தயிர் எடுத்துக்கோங்க. தயிரில் ஏதாச்சும் ஒரு ஃப்ரூட்ஸு, இப்போ நம்ம என்ன சீசனில் இருக்கிறோமோ அந்த சீசனுக்கு ஏற்ற மாதிரி ஃப்ரூட்ஸ் நம்ம எடுத்துக்கலாம். நான் வந்து இங்கே ப்ளூபெர்ரிஸ் எடுத்திருக்கேன். உங்களுக்கு வந்து ஃப்ரூட்ஸ் வந்து எக்ஸ்பென்சிவாக இருக்கணும்னு அவசியம் கிடையாது. அந்தந்த சீசனுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சாப்பிட்டீங்க அப்படின்னா அதுவே போதும். ஸோ ஏதாச்சும் ஒரு ஃப்ரூட்ஸ் எடுத்துக்கலாம். ஸோ நான் இங்கே ஒரு ஃப்ரூட்ஸ் எடுத்திருக்கேன். ஸோ இன்கேஸ் நீங்கள் வந்து வெயிட் லாஸ் பண்ணணும், அதுக்கு வந்து ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னா இந்த ரெசிபி ரொம்ப ரொம்ப நல்லது. வெயிட் லாஸ்க்கு மட்டும் இல்லை, உங்களுக்கு ஏதாச்சும் ஒரு டைஜஸ்டிவ் இஷ்யூஸ் எதுவாக இருந்தாலும் இந்த ரெசிபி கண்டிப்பாக எடுத்துக்கலாம். இது வந்து ஃப்ளாக்ஸ் சீட் பவுடர், அது வந்து ஒரு டீஸ்பூன் நான் எடுத்துக்கிறேன். இது வந்து ஸ்டோர்லேயே இப்படி வந்து ஆல்ரெடி கிரவுண்ட் பண்ணதே விற்கிறாங்க. ஸோ அது ஒரு டீஸ்பூன். அதுக்கப்புறம் வந்து இது பார்த்தீங்கன்னா வந்து ஏதாச்சும் ஒரு சீட்ஸில் வந்து நிறைய குட் ஃபேட் இருக்குது. அது நம்ம உடம்புக்கு, நம்ம டைஜஷன்ஸ்க்கு எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ அது கொஞ்சம் எடுத்துக்கிறேன், கொஞ்சம் சீட்ஸு, ஒரு டீஸ்பூன் அளவு சீட்ஸு. அதுக்கப்புறம் வந்து நட்ஸ் உங்ககிட்ட என்ன நட்ஸ் இருக்கோ ஏதாச்சும் ஒரு நட்ஸ் வந்து கண்டிப்பாக டெய்லி உங்கள் டயட்டில் வந்து எடுத்துக்கோங்க. பட் இது வந்து வால்நட்ஸ். உங்களுக்கு வந்து தைராய்டு ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக வால்நட்ஸ் எடுத்துக்காதீங்க, இதை அவாய்ட் பண்ணுங்கள். பட் அதர்வைஸ் கிட்ஸுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது, இது கொடுங்க. இந்த நட்ஸ் தான் இல்லை, உங்கள் ஊரில் என்ன நட்ஸ் அவைலபிளாக இருக்குதோ அந்த நட்ஸை நீங்கள் கொடுத்துக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள் பாதாம் இருக்கு இல்லையா, பாதாம் இருந்துச்சு அப்படின்னா ஓவர் நைட் தண்ணியில் சோக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து அந்த தோலை வந்து எடுத்துடுங்க. ஓவர் நைட் கூட இல்லை, கொஞ்ச நேரம் சோக் பண்ணாலே அந்த தோல் ரிமூவ் ஆகிடும். விஷயம் வந்து அந்த தோலில் வந்து நிறைய பேருக்கு ஒத்துக்காது. ஸோ அதனால் அதை ரிமூவ் பண்ணிவிட்டு பாதாம் யூஸ் பண்ணலாம், கேஷ்யூ நட்ஸ் யூஸ் பண்ணலாம், பீனட்ஸ் யூஸ் பண்ணலாம், any nuts for that matter. அது மட்டும் இல்லை, அது வந்து ஒரு மாதிரி க்ரன்ச் கொடுக்கும். நம்ம சாப்பிடும் போது நம்ம வாய்க்கும் ரொம்ப நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. ஸோ ஏதாச்சும் ஒரு நட்ஸ் எடுத்துக்கலாம் அது கூட. ப்ளஸ் இதில் வந்து நீங்கள் வந்து ஃப்ரூட்ஸ் வந்து நிறைய வெரைட்டி ஆஃப் ஃப்ரூட்ஸ் வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். இதே நீங்கள் கிட்ஸுக்கு இந்த இது கொடுக்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக அதில் கொஞ்சம் நாட்டு சர்க்கரையை வந்து சேர்த்துக்குங்க. நாட்டு சர்க்கரை வந்து ரொம்ப நல்லது. அதுக்குன்னு எதுவும் வந்து ஓவராகவும் கொடுக்கக்கூடாது, எல்லாமே வந்து லிமிட்டு தான். ஸோ நான் வந்து இதில் வந்து நாட்டு சர்க்கரை யூஸ் பண்ணுறேன். உங்களுக்கு ஸ்வீட் டூத் ஆளுங்க அப்படின்னா கொஞ்சம் நாட்டு சர்க்கரை அதில் சேர்த்துக்கலாம். ஸோ இன்னும் நல்லா இருக்கும். அப்படி இல்லைன்னா தேன் மிக்ஸ் பண்ணலாம். தேன் ரொம்ப நல்லது. பட் அகெயின் தேன் கூட வந்து அளவாக தான் எடுத்துக்கணும். டூ மச்சாக எடுத்திங்கன்னா அதுவும் வந்து கான்ஸ்டிபேஷன் அந்த மாதிரி ப்ராப்ளம் வரும். ஸோ இதுதான் என்னோட ஹெல்த்தியான டயட்டு. உங்களுக்கு பார்க்கறதுக்கு என்னடா இவ்வளோண்டு இருக்குது அப்படின்லாம் நினைக்காதீங்க. இது வந்து ரொம்ப ஃபில்லிங்காக இருக்கும். ஏன்னா நம்ம உடம்புக்கு தேவையான ஃபேட்ஸ் இருக்குது, ஃபைபர் இருக்குது. அதுவும் இல்லாமல் ஃப்ளாக்ஸீடு, நீங்கள் ஃப்ளாக்ஸீட் போட்டுருக்கிறதுனால நீங்கள் என்ன பண்ணணும், உடனே சாப்பிடுங்க. இல்லை உங்களுக்கு ஒரு மாதிரி வந்து அந்த புடிங் மாதிரி கன்சிஸ்டன்சி வந்துடும். நீங்கள் ஏன்னா ஃப்ளாக்ஸீடு வந்து அந்த ஒரு மாதிரி ஜெல்லி மாதிரி இருக்கும் இல்லையா, சோக் பண்ணிங்கன்னா தண்ணியில், அதே மாதிரி உங்களுக்கு அந்த மாதிரி டெக்ஸ்சர் பிடிச்சிருக்கு அப்படின்னா நீங்கள் கொஞ்சம் நேரம் இது அப்படியே பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சு கொஞ்சம் நேரம் கழித்து சாப்பிடலாம். இல்லை உடனே சாப்பிட்ணுன்னா இப்படியும் எடுத்துக்கலாம். இதில் சியா சீட்ஸ் போடலாம். உங்களுக்கு என்ன பிடிச்சிருக்கோ, உங்களுக்கு என்ன மாதிரி சீட்ஸ் அண்ட் நட்ஸ் பிடிச்சிருக்கோ அதை இதில் கூட ஆட் பண்ணி சாப்பிடுங்க. இட்ஸ் ரொம்ப ரொம்ப easy and very kid friendly too. So இதை கண்டிப்பாக ட்ரை பண்ணிவிட்டு சொல்லுங்கள். உங்கள் கட் ஹெல்த்துக்கு ரொம்ப முக்கியம். நம்ம நிறைய டைம் வந்து ஹார்ட் ஹெல்த் பார்க்குறோம், இது பார்க்குறோம், எல்லாம் பார்க்குறோம். பட் நம்ம கட் ஹெல்த்தை வந்து மிஸ் பண்ணிடுறோம். Especially women over 30 years or 40 years அந்த மாதிரிலாம் இருக்கீங்கன்னா கட் ஹெல்த் வந்து ரொம்ப முக்கியம். ஏன்னா நம்ம வயசு ஆக ஆக என்ன ஆகும்னா நம்ம பாடியோட மெட்டபாலிசம் வந்து குறைஞ்சிடும். ஸோ நம்மளால் நிறைய டைஜஸ்டிவ் ப்ராப்ளம் வரும், முன்ன மாதிரி நிறைய சாப்பிட முடியாது, இந்த மாதிரிலாம் நிறைய இருக்குது. ப்ளஸ் அதனால் என்ன ஆகும், நம்ம மெட்டபாலிசம் ஸ்லோ ஆகும்போது நம்ம வெயிட்டும் அதிகமாக கெயின் பண்ணுவோம். ஸோ அதுக்கு தான் உங்கள் மெட்டபாலிசமை ஸ்பீடப் பண்ணுறதுக்கு குட் பாக்டீரியாஸு கண்டிப்பாக உங்கள் உடம்புல எடுத்துக்கோங்க.
So here is my breakfast. இப்போ நான் சாப்பிட்டுட்டு இருக்கேன். உண்மையிலே ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருந்தது. நம்ம ஹெல்த்தியாக இருந்தால் டேஸ்டியாக இருக்காதுன்னு நினைக்காதீங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் சவர்டோ பிரெட் எப்படி பண்ணுறது, அதாவது நேச்சுரலி ஃபர்மெண்ட் பண்ணி பிரெட் பண்ணுறது, பழைய ட்ரெடிஷ்னல் மெத்தடில் எப்படி பிரெட் பண்ணுறாங்க அப்படின்றத நான் உங்களோட ஷேர் பண்ணுறேன். Until then, bye.